ஐயா நான் நாமக்கல் மாவட்டங்க ஐயா இங்கே சென்னை மாநில கல்லூரியில் உயர்மை பெண்களை படிச்சுட்ருக்கேன் ஜியாலஜி இன்னைக்கு இத்தனை காலங்கள் கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தக்கூடிய இந்த சாதிய கொடுமைகளை வேறு இருக்கு அதாவது அட்டங்கம் மறுப்போம் அத்து உயருவோம் துவரி எழுவோம்

சாதியை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் சாதியை தங்களுக்கான பெருமையாக கருதுகிறவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சாதி ஒழிப்பு புத்தகத்தை ஒரு முறையாக படித்தார் இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றம் ஏழை இந்தியாவில் வந்திருக்கிறது அனி கிருஷ்ணாஸ் புத்தகம் அவர் இந்த சமூகத்தை எப்படி பார்க்கலாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து ஆன்மீகவாதிகளுக்கு இந்த தேசம் ஒரு புனித பூமியாக தெரிகிறது நிலக்கடார்களுக்கு இந்த தேசம் மிகப்பெரிய பலம் நிறைந்த ஒரு மண்ணாக தெரிகிறது பாதுகாப்பான மண்ணாக தெரிகிறது ஆதிக்கம் செலுத்துகிற சாதிகளுக்கு தாங்கள் தொடர்ந்து ஆதிக்கம் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை தருகிற பூமியாக இந்த பூமி தெரிகிறது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோணத்தில் இந்த நாடு இந்த பூமி பார்வையை தருகிறது ஒரு நம்பிக்கையை தருகிறது ஒடுக்கப்பட்ட மக்கள் சாதியின் பெயரால் வன்கொடுமைகளுக்கு உண்டான மக்கள் இந்த பூமியை ஒரு நரகமாகத்தான் பார்க்க தோன்றும் இதிலிருந்து எப்படி விடுபடுவது இந்த கொடுமைகளிலிருந்து எப்படி விடுபடுவது என்ற போராட்டம் அவர்களின் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அப்படி ஒரு கேள்வியை எழுப்புவார் பூலையை குளிப்பாட்டி கடியிலே வைத்து புஞ்சுகிறீர்கள் ஆனால் சக மனிதனை தொடவே முடியாது என்று அவர்களை எழிவுபடுத்துகிறீர்கள் இது என்ன வினோதமான ஒரு தேசமாக இருக்கிறது விளக்குகள் இறங்கி ஒரு குளத்தில் தண்ணீர் இருந்துவதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் ஆனால் சக மனிதன் உங்களோடு உழைக்கிற மனிதன் உங்களுக்காக உழைக்கிற மனிதன் குளத்திலே இறங்கினால் அவனை காட்டு பிராணித்தனமாக காத்துகிறீர்கள் இது என்ன உளவியல் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கேள்வி எழுப்புகிறார் காந்தியடிகளை பார்த்து கேட்கிறார் நீங்களெல்லாம் கதர் சட்டை அணிய வேண்டும் என்று ஒவ்வொரு காங்கிரஸ்காரனையும் கட்டாயப்படுத்துகிறீர்கள் கதர் சட்டை அணிந்தால் தான் அவர் காரனாக இருக்கலாம் என்று அதை அதை உறுதிப்படுத்துகிறீர்கள் வலியுறுத்துகிறீர்கள் ஆனால் தீண்டாமையை கடைபிடிக்காமல் தான் காங்கிரசை சேரலாம் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை ஏன் அப்படி சொல்லவில்லை அவர் கேள்விய அம்பேத்கர் இந்த சமூகத்தை இந்திய தேசத்தை அவர் எந்த கோணத்தில் இருந்து பார்க்கிறார் காந்தியடிகளும் மற்ற தலைவர்களும் இந்த தேசத்தை எந்த கோலத்தில் இருந்து பார்க்கிறார்கள் பெரியார் இந்த சமூகத்தை எப்படி பார்த்தார் இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அம்பேத்கர் பெரியார் போன்ற தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படிக்க வேண்டும் அவர்கள் புரிந்து கொண்டதை போல் இந்த சமூகத்தை புரிந்து கொண்டு அதை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இது நெடுங்காலம் செய்ய வேண்டிய ஒரு பெரிய செயல் திட்டம் ஒரு நாளில் ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் ஒரு ஆண்டில் அல்லது ஒரு தலைமுறையில் இதை செய்துவிட முடியாது ஏறத்தாலும் ஈராயிரம் ஆண்டுகளாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது புத்தர் காலத்தில் இருந்து இப்போதுதான் ஒரு தன்மை இந்த சமூக கட்டமைப்பிலே ஒரு லேசான ஃப்ளெக்சிபிலிட்டி என்பது உருவாகியிருக்கிறது ஒரு தளர்வு ஏற்பட்டு இந்த தளர்விலேயே இவ்வளவு தூரம் நாம் மேலே வர முடிந்திருக்கிறது ஜனநாயகத்தை நுகர முடிகிறது அதிகாரத்தை நுகர முடிகிறது என்றால் இன்னும் இன்னும் இந்த ஜனநாயகம் பரவலாக்கம் செய்யப்பட்டான் அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற லிபர்டி ஈக்வாலிட்டி ஃப்ரெட்ரட்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்றையும் நடைமுறைப்படுத்துகிற வகையிலே நாம் செயல்பட்டால் தம்பி சொல்லலை கூட அனைவரும் முதிர்ச்சி அடைந்தவர்களாக மாந்தனேயும் உள்ளவர்களாக சகோதரத்திலும் உள்ளவர்களாக பரிணாமம் அடைவதற்கு காலம் கணிக்கும் அந்த காலம் கணிகிற வரையில் நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும் சாதி ஒழிப்பு போராட்டம் தொடர வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு சாதியற்ற ஒரு தேசம் என்பதுதான் சாதி ஒழிந்த ஒரு தேசம் என்பதுதான் ஆகவே சாதி பெருமை பேசுவது நீவும் சாதியை சொன்ன நான் ஏன் சாதியை சொல்லுவேன் என்பது அல்ல சாதி ஒழிப்பு போராட்டம் சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்பது தான் சாதி ஒழிப்பு போராட்டம்